بسم الله الرحمن الرحيم. إذا جاء نصر الله والفتح ورأيت الناس يدخلون في دين الله أفواجا فسبح بحمد ربك واستغفره إنه كان توابا.
அளவற்ற அருளாளனும் நிகரற்ற அன்புடையோனுமாகிய எல்லாமல்ல ஏக இறைவனின் திருநாமத்தால் தொடங்குகின்றேன். மனிதநேய சொந்தங்களே, தாய் கடக உறவுகளே, அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. வடசென்னையிலே பெரும் திரளான மக்களோடு நடைபெற்றுக் கொண்டிருக்கக்கூடிய இந்த மாபெரும் பொதுக்கூட்டம், வடசென்னை என்று சொன்னாலே அது எழுச்சியின் அடையாளம் என்பதை நிரூபிக்கும் முகமாக மிகுந்த சிறப்போடு இங்கே நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றது. இந்த கூட்டத்திலே ஒரு சிறப்பு என்னவென்று சொன்னால், இந்த கூட்டத்திற்கு நம்முடைய மாவட்ட நிர்வாகிகள் தேர்ந்தெடுத்திருக்கக்கூடிய தலைப்பு எல்லா வகையிலும் அவர்களுடைய ஒரு தொலைநோக்கு பார்வையை உணர்த்துவதாக இருக்கிறது. நமது அரசியலும் எதிர்கால நம்பிக்கைகளும் என்ற தலைப்பிலே அவர்கள் நடத்தி கொண்டிருக்கக்கூடிய ஒரு பொதுக்கூட்டம் நமக்கு மேலும் பல அரசியல் நம்பிக்கைகளையும் எதிர்காலத்திலே சிறப்பாக செயல்பட வேண்டும் என்ற உந்துதலையும் தரும் விதமாக அமைந்திருக்கிறது. அதற்காக மாவட்ட நிர்வாகிகளையும் இதற்காக உழைத்தவர்களையும் நாங்கள் பாராட்ட கடமைப்பட்டிருக்கின்றோம். நாங்கள் இங்கே கூடி கலந்து கொண்டிருக்கக்கூடிய இந்த பொதுக்கூட்டம் என்பது எங்களுக்கு உண்மையிலேயே மகிழ்ச்சியாகவும் எழுச்சியாகவும் இருக்கிறது என்பதை நான் சொல்ல விரும்புகின்றேன். காரணம், புதிய நிர்வாகம் அமைந்த பிறகு முதன்மை நிர்வாகிகள் இங்கே ஒன்று சேர்ந்து உங்களுக்கு மத்தியிலே பேசக்கூடிய ஒரு வாய்ப்பினை வடசென்னை மாவட்ட நிர்வாகிகள் ஏற்பாடு செய்து தந்திருக்கிறார்கள். அல்ஹம்துலில்லாஹ். இன்றைய நிலையில் மனிதநேய மக்கள் கட்சியுடைய பணிகள் எப்படி இருக்கிறது, அதனுடைய எதிர்காலம் எதை நோக்கி செல்லும், கடினமான அரசியல் சூழலில் அவர்களால் புயல்களை எதிர்கொள்ள முடியுமா, தடைகளிலிருந்து மீண்டு வர முடியுமா, இந்த அரசியலில் அவர்களால் எவ்வளவு காலம் நீடித்திருக்க முடியும் என்பது போன்ற கேள்விகள் மக்களிடையே எழுகின்றன. இப்படிப்பட்ட கேள்விகள் எழுவதற்கு என்ன காரணம் என்று சொன்னால், இன்று தமிழகத்திலும் சரி, இந்தியா முழுவதிலும் சரி, நடைபெற்றுக் கொண்டிருக்கக்கூடிய அரசியல் நிகழ்வுகள் அத்தனையும் சாதாரண மக்களுடைய சிந்தனைகளுக்கும் மனோவியலுக்கும் முற்றிலும் எதிரான ஒன்றாகவே இருக்கிறது. அரசியல் என்று சொன்னாலே அது சாக்கடைகளின் புகலிடம், பணம் சம்பாதிப்பதற்கான ஒரு களம், ஊழல் செய்வதற்கான ஒரு பாசறை என்று பொதுமக்கள் நம்பக்கூடிய அளவுக்கு தான் இன்று தமிழக அரசியலுடைய நிலை இருக்கிறது, இந்திய அரசியலுடைய நிலை இருக்கிறது. மேடையிலே வாக்குறுதிகளை கூறுகிறார்கள், அதிகாரத்துக்கு வந்த பின்னாலே அந்த வாக்குறுதிகளை மறக்கிறார்கள். அவர்கள் அதிகாரத்தில் இல்லாத போது ஒன்று பேசுகிறார்கள், அதிகாரத்துக்கு வந்த பிறகு வேறு விதமாக பேசுகிறார்கள் என்பது போன்ற அதிருப்திகள் சாமானிய மக்களிடம் நிலவுவதை நாம் பார்க்கிறோம். இதுவும் அரசியலின் மீது பொதுமக்கள் வெறுப்படைவதற்கு முக்கிய காரணங்களாக இருக்கின்றன. அது மட்டுமா, இன்று அரசியல் என்று சொன்னாலே பணக்காரர்கள் மட்டுமே இந்த அரசியலில் நிலை கொள்ள முடியும் என்ற ஒரு மோசமான சூழலும் உருவாகி இருக்கிறது. ஒன்று பணம் இருக்க வேண்டும், இல்லை என்றால் தங்களுடைய தந்தையோ அண்ணனோ கணவனோ ஏதாவது ஒரு அரசியல் கட்சிகளிலே முக்கிய பொறுப்புகளிலே இருக்க வேண்டும். இவ்விரண்டில் ஏதாவது ஒன்று இருந்தால்தான் அரசியலிலே பணியாற்ற முடியும் என்ற ஒரு மோசமான சூழல் இந்தியாவிலே உருவாகி இருக்கிறது. தமிழகத்திலே குடும்ப அரசியல் என்று சொன்னால் காஷ்மீரிலும் அதே குடும்ப அரசியல் இருக்கிறது. நேரு குடும்பத்துடைய அரசியல் அதிகாரம் தலைமுறை தலைமுறைகளாக நீண்டு கொண்டிருக்கின்றது. இடதுசாரி கட்சிகளை தவிர பெரும்பாலான அரசியல் கட்சிகள் வாரிசு அரசியலை ஊக்குவித்துக் கொண்டிருக்கக்கூடிய ஒரு சூழலில் அரசியலை செய்யக்கூடியவர்கள் இந்தியாவிலே ஒரு சில நூறு குடும்பங்களில் மட்டுமே அடங்கிவிடக்கூடிய ஒரு அபாயமும் இருந்து கொண்டிருக்கிறது. இந்த நிலையில்தான் தமிழகத்திலும் சரி இந்தியாவிலும் சரி அரசியலின் மீது ஒரு அதிருப்தி நிலவுவதை நாம் பார்க்கின்றோம். இப்படிப்பட்ட அதிருப்தி நிலவக்கூடிய ஒரு சூழலில் மனிதநேய மக்கள் கட்சி எத்தகைய அரசியலை முன்னெடுக்கும், உங்களால் எத்தனை சாதனைகளை செய்ய முடியும் என்ற கேள்விகளை மக்கள் எழுப்புகிறார்கள். அன்பு சகோதரர்களே, மனிதநேய மக்கள் கட்சி என்பது அரசியலிலே பதவிகளை பெற வேண்டும் என்ற நோக்கத்திற்காக உருவாக்கப்பட்ட ஒரு கட்சி அல்ல. லட்சியங்களை வென்றெடுக்க வேண்டும் என்ற உயர்ந்த காரணங்களுக்காக உருவாக்கப்பட்ட ஒரு கட்சி. அரசியல் என்றாலே அதிகாரமும் பதவிகளும் என்ற மாயை ஏற்பட்டிருக்கக்கூடிய இந்த காலகட்டத்தில் அரசியல் என்றால் அது சேவை செய்வதற்கான ஒரு களம்.
நாட்டு மக்களுடைய நலன்களை பேணுவதற்கான வாய்ப்புள்ள ஒரு பாசறை இந்த உண்மைகள் மக்கள் மன்றத்திலே எடுத்துச் செல்லப்பட வேண்டும். அரசியல் வேண்டாம் என்று ஒதுங்கி இருக்கக்கூடிய நல்லவர்களையும் அரசியலை நோக்கி அழைத்து வர வேண்டும் என்ற லட்சியங்களுக்காகத்தான் நாம் களத்திலே பணியாற்றி கொண்டிருக்கின்றோம். சிலர் கேட்கிறார்கள், நீங்கள் வளரக்கூடிய ஒரு கட்சி, சிறுபான்மையினரையும் இதர ஒடுக்கப்பட்ட மக்களையும் மட்டுமே கொண்ட ஒரு சிறிய கட்சி, உங்களால் அரசியலிலே எத்தகைய மாற்றங்களை ஏற்படுத்திவிட முடியும் என்றெல்லாம் கேட்கிறார்கள். ஒன்றை புரிந்து கொள்ள வேண்டும், இந்தியாவுடைய அரசு மாறிக்கொண்டிருக்கின்றது. குறிப்பிட்ட ஒரு கட்சி ஆட்சி என்ற முறை முற்றிலுமாக மாற்றப்பட்டு கூட்டணி ஆட்சி என்ற ஒரு கலாச்சாரத்துக்கு இந்தியா முன்னேறி இருக்கிறது. சிறிய கட்சிகள் எல்லாம் சேர்ந்தால்தான் ஆட்சி அமைக்க முடியும் என்ற ஒரு சூழல் இந்திய அரசியலிலே வளர்ந்திருக்கக்கூடிய நிலையில் யாரையும் சிறிய கட்சிகள் என்றோ இவர்கள் வளரக்கூடியவர்கள் வளர்கிறார்களா என்று பார்ப்போம் என்றோ அலட்சியப்படுத்திவிட முடியாது என்று பார்க்கிறோம். மனிதநேய மக்கள் கட்சி என்பது ஆரம்பிக்கப்பட்ட 3 வருடங்களில் ஒரு எழுச்சி மிகு நிலையை அடைந்திருப்பதை பார்க்கிறோம். இது எப்படி சாத்தியமாயிற்று? 3 ஆண்டுகளில் தொடங்கிய சூழலிலே பல தோல்விகளை சந்தித்து மிகப்பெரிய எதிர்ப்புகளையும் கலகங்களையும் எதிர்கொண்டு இன்று தவிர்க்க முடியாத ஒரு அரசியல் சக்தியாக நாம் வளர்ந்திருக்கிறோம் என்று சொன்னால் அதற்கு காரணம் மனிதநேய மக்கள் கட்சி லட்சக்கணக்கான உயிர் துடிப்புள்ள தொண்டர்களை கொண்டிருப்பதுதான். ஓர் அரசியல் கட்சி என்பது பணத்தை மட்டுமே கொண்டிருக்க முடியாது, வாரிசு அரசியலை மட்டுமே நம்பியிருக்க முடியாது, கவர்ச்சிகரமான முழக்கங்களை மட்டுமே நம்பியிருக்க முடியாது. அதற்கென்று சில தத்துவங்கள் தேவை, லட்சியங்கள் தேவை. தத்துவங்களையும் லட்சியங்களையும் உள்வாங்கிக் கொண்ட உறுதிமிக்க போர்க்குணம் மிக்க தொண்டர்கள் தேவை. அவை அமைந்து விட்டால் யாருடைய அரசியல் பயணத்தையும் யாரும் தடுத்து நிறுத்திவிட முடியாது. நாம் 2009ஆம் ஆண்டு மனிதநேய மக்கள் கட்சியை தொடங்கினோம். தொடங்கிய வேகத்தில் நாடாளுமன்ற தேர்தலிலே தனித்து நாம் களங்கண்டோம், தோல்வியை சந்தித்தோம். ஆனால் கலகலத்து விடவில்லை, கலைந்து போய்விடவில்லை, நம்முடைய லட்சியங்களிலிருந்து நாம் விலகிவிடவில்லை. மாறாக அந்த தோல்விதான் மாபெரும் லட்சியங்களோடு இந்த தொண்டர்களை வார்த்தெடுத்தது. எப்படியாவது களத்திலே வெல்ல வேண்டும் என்ற உறுதியை பெற்றுக் கொடுத்தது. அதனுடைய விளைவாகத்தான் எல்லாம் வல்ல இறைவனுடைய கிருபையினாலே 2 சட்டமன்ற உறுப்பினர்களையும் 165 உள்ளாட்சி பிரதிநிதிகளையும் பெற்று தனித்துவத்தோடு நாம் பணியாற்றிக் கொண்டிருக்கின்றோம். எத்தனையோ அரசியல் கட்சிகள் கடந்த 10 ஆண்டுகளிலே தமிழகத்திலே தொடங்கப்பட்டன. பண அதிகாரத்தோடு அல்லது பிரபலமானவர்கள் என்ற வலிமையான அறிமுகங்களோடு தொடங்கப்பட்டன. அவர்களெல்லாம் இங்கே எங்கே இருக்கிறார்கள்? ஏசி சண்முகம் கட்சி ஆரம்பித்தாரே, புதிய நீதி கட்சி, அது உயிர் துடிப்போடு இருக்கிறதா? ராஜகண்ணப்பன் கட்சி ஆரம்பித்தாரே, அவரால் கட்சியை நடத்த முடிந்ததா?
எத்தனையோ தோழர்கள் தங்கள் சமூகங்களை நம்பி, தங்கள் ஆதரவாளர்களை நம்பி அரசியல் கட்சிகளை தொடங்கினார்கள். ஒரு தோல்வியோடு அவர்கள் காணாமல் போய்விட்டார்கள். ஆனால் மனிதநேய மக்கள் கட்சி தோல்வி உள்வாங்கிக் கொண்டு ஒரு மிகப்பெரிய லட்சியத்தோடு களப்பணியாற்றியதன் விளைவாகத்தான் இன்று மாபெரும் சக்தியாக இன்று வளர்ந்திருக்கிறது. சிறுபான்மை சமூகங்களுக்கு மத்தியில் தவிர்க்க முடியாத ஒரு கட்சியாக இன்று மனிதநேய மக்கள் கட்சி வளர்ந்திருக்கிறது என்று சொன்னால் இந்த சமூக மக்கள் முழுமையாக இன்று மனிதநேய மக்கள் கட்சி அங்கீகரித்திருக்கிறார்கள். மனிதநேய மக்கள் கட்சியுடைய அரசியல் எழுச்சியை பார்த்த பிறகு பல பேர் இங்கு கட்சியை தொடங்கியிருக்கிறார்கள். சூப்பர் மார்க்கெட்டை தொடங்குவது போல அது மிகப்பெரிய தியாகங்களை செய்ததற்கு பின்னாலே, மிகப்பெரிய லட்சியங்களை வென்றெடுத்ததற்கு பின்னாலே அது அரசியல் களத்துக்கு வந்தது. நாங்கள் சந்திக்காத சோதனைகள் இல்லை, நாங்கள் சந்திக்காத வேதனைகள் இல்லை, நாங்கள் சந்திக்காத அடக்குமுறைகள் இல்லை. அடக்குமுறைகளை உடைத்தெறிந்து விட்டு வளர்ந்த காரணத்தினால் தான் பல்வேறு தோல்விகளை தாங்கிக் கொண்டு இன்று நாங்கள் அதிகாரத்தில் தவிர்க்க முடியாத சக்தியாக வளர்ந்திருக்கின்றோம். சிறுபான்மையினரை மையமாக வைத்து வெற்றி பெற்று விடலாம் என்று கனவு காண்பவர்களுக்கு ஒன்று சொல்கிறோம். புதிய புதிய அரசியல் கட்சிகள் என்பது இந்த சமூகத்தை பலகீனத்தை நோக்கி எடுத்துச் செல்லும். ஒரே கோரிக்கையை வென்றெடுக்க இருவேறு அரசியல் கட்சிகள் தேவையில்லை. ஏற்கனவே இருந்தவர்கள் பலகீனமடைந்தார்கள் என்ற காரணத்திற்காகத்தான் நாம் அரசியல் கட்சியை உருவாக்கினோமே தவிர, ஒரு அரசியல் வெற்றிடம் நிரப்பப்பட வேண்டும் என்பதற்காகத்தான் மனிதநேய மக்கள் கட்சியை உருவாக்கிறோமே தவிர, நாங்கள் சட்டமன்ற உறுப்பினர்களாக வர வேண்டும் என்பதற்காகவோ நாடாளுமன்ற உறுப்பினர்களாக வர வேண்டும் என்பதற்காகவோ அரசியல் கட்சிகளை உருவாக்கவில்லை. 1995 தாய் கழகத்தை தொடங்கிய பொழுது அந்த மாபெரும் வரலாற்று இயக்கம் இவ்வளவு தொலைவு பயணிக்குமா என்று யாருமே கருதவில்லை. 17 ஆண்டுகள் திரும்பி பார்க்கிறோம். இன்று அரசியல் மரியாதையோடு அதிகார பாதுகாப்போடு ஒரு பொதுக்கூட்டத்தை போட்டு ஆயிரக்கணக்கான மக்களை இங்கே அடைத்து பேசிக் கொண்டிருக்கின்றோமே, தாய் கழகம் தொடங்கப்படுவதற்கு முன்னால் அந்த நிலை இருந்ததா? அந்த கண்ணியத்தை இந்த சமூகம் பெற்றிருந்ததா? அந்த வாழ்வுரிமையை இந்த சமுதாயம் பெற்றிருந்ததா? சிந்தித்து பாருங்கள். பொதுக்கூட்டம் போட முடியாத ஒரு நிலை, ஆர்ப்பாட்டங்கள் என்றாலே என்னவென்று தெரியாத நிலை, போராட்டங்களுக்கு நமக்கு தொடர்பில்லாத ஒரு நிலை, உரிமைகளை யார் மூலம் எப்படி கேட்பது என்ற விளக்கங்களை அறியாத ஒரு நிலை. தடா சட்டம் தன் கொடிய கரங்களை இந்த சமூகத்துக்கு எதிராக பயன்படுத்திய ஒரு காலகட்டம். இம் என்றால் சிறைவாசம், ஏன் என்றால் வனவாசம் என்று சொல்வார்களே திராவிட இயக்கத்தைச் சேர்ந்தவர்கள். அதே போன்ற அடக்குமுறைகளை நாம் சந்தித்துக் கொண்டிருந்த காலகட்டம். காவல்துறை நம்முடைய மஹல்லாக்களுக்கு வந்தால் ஒட்டுமொத்த ஊருடைய பிரதிநிதிகளும் ஓடி ஒளியக்கூடிய ஒரு சூழல் இருந்தது. காவல்துறை யாரையும் கைது செய்யலாம், யாரையும் அடித்து உதைத்து எடுத்துச் செல்லலாம் என்ற ஒரு நிலை இருந்த காலகட்டம். நம்முடைய குரலை நாம் உயர்த்த முடியாத ஒரு நிலை. அந்த காலகட்டத்தில் களமமைத்தவர்கள் நாங்கள். கொடிய அடக்குமுறை சட்டங்கள் நமக்கு எதிராக நீண்டு கொண்டிருந்த நேரத்தில் அந்த கொடிய கரங்களை முறித்து உடைத்து விட்டு நமது உரிமைகளை நிலைநாட்டியவர்கள் நாங்கள். இன்று பல பேர் உரிமைகளை பேசுகிறார்களே, வரவேற்கிறோம், பாராட்டுகிறோம். நீங்களும் உரிமைகளை பேசுவதற்கான உரிமைகளை பெற்று தந்தவர்கள் நம்முடைய தாய் கழகத்தினர். இன்று இந்த சமூகம் தலை நிமிர்ந்து நடக்கிறது என்று சொன்னால், காவல்துறையுடைய அராஜகங்கள் தடுத்து நிறுத்தப்பட்டு மனித உரிமைகள் மதிக்கப்படுகிறது என்று சொன்னால், அரசியல் தலைமைகள் சிறுபான்மை மக்களை வாக்கு வங்கிகளாக மட்டுமே பார்க்காமல் ஆட்சி மாற்றத்தை ஏற்படுத்தக்கூடிய சக்தி நேராக பார்க்கிறார்கள் என்று சொன்னால், அந்த கண்ணியத்தை, அரசியல் மரியாதையை, அதிகாரத்திலே உரிமைகளை நிலைநாட்டக்கூடிய அந்த வலிமையை ஏற்படுத்தி தந்தவர்கள் நாங்கள். நாங்கள் பெற்று தந்த அந்த உரிமைகள் தான் இன்று எல்லோரும் அதை நாம் பங்கிட்டுக் கொண்டிருக்கின்றோம். நாங்கள் என்று பேசுவது எங்களை அந்நியப்படுத்துவதற்காக அல்ல. காந்தியடிகளின் தலைமையிலே சுதந்திர போராட்டம் நடந்திருக்கலாம், காந்தியடிகளின் தலைமையிலே காங்கிரஸ்காரர்கள் அணி சென்றிருந்திருக்கலாம். ஆனால் ஒட்டுமொத்த இந்தியர்களும் செல்லவில்லை. யார் போராடினார்களோ அவர்களுக்கு அதிக உரிமை இருக்கும். அந்த அடிப்படையில் தான் சொல்கிறோம். இந்த சமூகத்துடைய மறுமலர்ச்சிக்காக மட்டுமல்ல, பிற்படுத்தப்பட்ட ஒடுக்கப்பட்ட இதர சிறுபான்மை மக்களுடைய நலன்களுக்காக நாம் போராடினோம். அன்று நாம் செய்த தியாகங்கள், அன்று நாம் செய்த உழைப்புதான் இன்று மாபெரும் எழுச்சிக்கும் புரட்சிக்கும் காரணங்களாக அமைந்திருக்கின்றன. ஒரு இயக்கத்தை வெற்றிகரமாக நடத்தி எந்த முழக்கத்தை மக்கள் மன்றத்தில் இடஒதுக்கீடு என்ற ஒற்றை கோரிக்கையை முன்னிறுத்தி நாம் வலியுறுத்தினோமோ அந்த கோரிக்கையை வென்றெடுத்த பிறகுதான் நாம் அரசியல் இயக்கத்தை தொடங்கினோம். புரிந்து கொள்ள வேண்டும். இடஒதுக்கீடு என்ற உன்னதமான முழக்கத்தை நாம் முன்வைத்தோம். முன்வைத்த அந்த முழக்கத்தை, அந்த 3.5% முதல் கட்டமாக இந்த சமூகத்துக்கு பெற்றுக் கொடுத்ததற்கு பின்னால் தான் அரசியல் அதிகாரமும் நமக்கு தேவை என்ற ஒரு நிலையை நோக்கி நாம் நகர்ந்தோம். காரணம், ஒரு இயக்கம் தொடங்கி வைத்த பிறகு அதனுடைய லட்சியத்திலே அது பயணித்துக் கொண்டிருக்கின்ற பொழுது லட்சியங்களை ஒன்றன் பின் ஒன்றாக அது பெற்றுக் கொண்டிருக்கக்கூடிய நிலையிலே புதிய புதிய சிந்தனைகள் உருவாக்கப்பட வேண்டும், புதிய புதிய பாதைகள் உருவாக்கப்பட வேண்டும். காரணம், நம்முடைய பயணம் தொலைநோக்கோடு அமைய வேண்டும் என்று சொன்னால், நீண்ட நெடியதாக அமைய வேண்டும் என்று சொன்னால் தலைமைக்கு ஒரு தொலைநோக்கு சிந்தனைகள் இருக்க வேண்டும்.
நம்முடைய தாய் கழகத்தை உருவாக்கினோம், வலுப்படுத்தினோம், இந்த சமுதாயத்தை வலிமைப்படுத்தினோம். பிற சகோதர சமுதாயங்களும் மதிக்கக்கூடிய உன்னதமான ஒரு நிலைக்கு உயர்த்திவிட்ட பின்னாலே அரசியல் அதிகாரம் வெற்றிடமாக இருக்கிறது. தமிழகத்திலே காயிதே மில்லத் இஸ்மாயில் சாஹிப் அவர்களுக்கு பின்னாலே சிராஜுல் மில்லத் அப்துல் சமது சாஹிப் அவர்களும், சம்சுரே மில்லத் லத்தீப் சாஹிப் அவர்களும், பழனி பாபா போன்றவர்களும் ஒரு அரசியல் எழுச்சி ஏற்படுத்திக் கொண்டிருந்த அந்த காலகட்டத்திற்கு பின்னாலே அரசியல் தீபத்தை எடுத்துச் செல்வதற்கு ஆள் இல்லை. அவர்கள் எந்த இயக்கங்களை கட்சிகளை முன்னிறுத்தினார்களோ அவர்கள் பலகீனப்பட்டார்கள். அந்த நிலையில்தான் சமூக மக்களுடைய வேண்டுகோளை ஏற்று அவர்களெல்லாம் ஒரு காலத்திலே உற்சாகமாக அரசியல் பணியாற்றினார்கள். இன்று இல்லை. அந்த வெற்றிடத்தை அவர்களால் நிரப்ப முடியவில்லை. ஆற்றல் மிகு தோழர்கள் தொண்டர்கள் அங்கு இல்லை. லட்சியத்தை முன்னிறுத்தக்கூடிய தலைவர்கள் அங்கு இல்லை. அந்த லட்சியத்தை நிரப்பக்கூடிய வல்லமை உங்களுக்கு தான் உண்டு என்று ஜமாத்துகள், அறிவுஜீவிகள், இந்த சமூகத்துடைய களப்பணியாளர்கள் நம்மை வலியுறுத்தியதற்கு பின்னால் தான் மனிதநேய மக்கள் கட்சியை தொடங்கினோம். நான் ஏற்கனவே சொன்னது போல் நம்மில் சிலர் அதிகாரத்தை பெற வேண்டும் என்ற பதவி ஆசைகளுக்காக நாம் கட்சியை தொடங்கவில்லை. சமூகத்திலே நிலவிய வெற்றிடத்தை நிரப்ப வேண்டும் என்பதற்காகத்தான் நாம் உருவாக்கினோம். நம்முடைய அந்த சூத்திரத்தை பார்த்த பின்னாலே நாம் வெற்றி பெற்ற பிறகு தொடர்ந்து இந்த சமூகத்திலே பலருக்கும் அரசியல் ஆசைகள் வந்தது. உங்களுக்கு அரசியல் ஆசைகள் வந்தது தப்பு இல்லை. நீங்கள் எம்மோடு இணைந்தே நமது களத்தை கரத்தை வலுப்படுத்தி மேலும் பல லட்சியங்களை வென்றெடுக்க முயற்சி செய்திருக்கலாம். ஒரே சமூகத்தில் அரசியல் தலைமையை வென்றெடுக்க, அரசியல் உரிமைகளை வென்றெடுக்க பல்வேறு கட்சிகள் இருப்பது ஆரோக்கியமற்ற ஒரு நிலையை உருவாக்கும். எனவேதான் நாம் சிறுபான்மை மக்களையும் பிற்படுத்தப்பட்ட மக்களையும் ஒரு மாற்று அரசியலை முன்னிறுத்தி ஒற்றை தலைமையின் கீழ் அணிதிரள்வோம் என்ற முழக்கத்தை நாம் முன்வைக்கின்றோம். யோசித்து பாருங்கள், ஒரு டாக்டர் ராமதாஸ் அங்கே ஒற்றை தலைமையாக இருக்கின்ற காரணத்தினால்தான் வன்னிய சமூக மக்கள் அரசியல் ரீதியாக மரியாதைக்குரியவர்களாக இருக்கிறார்கள். அதே வன்னியர் சமுதாயத்திலே வாக்குகள் பிளவுபட்டு அவருடைய தலைமைகள் சிதறடிக்கப்பட்டிருந்தால் அந்த சமூகம் அந்த உன்னதமான நிலைக்கு வந்திருக்காது. சிந்தித்து பார்க்க வேண்டும். தலித்துகளுடைய தலைமை நாடு முழுக்க சிதறி இருக்கின்ற காரணத்தினால்தான் தலித்து மக்கள் தங்களுக்கான அரசியல் பலத்தை இழந்தார்கள். இது போன்ற ஒரு அவலநிலை ஏற்பட்டுவிடக் கூடாது என்பதற்குத்தான் மனிதநேய மக்கள் கட்சி அரசியலை பொறுத்தவரை அது ஒற்றை தலைமை மட்டும்தான் இருக்க வேண்டும் என்பதை பிரகடனப்படுத்துகிறது. இயக்கங்களே கூடாது என்பது ஒரு சர்வாதிகார போக்கல்லவா என்று கேட்கலாம். பல இயக்கங்கள் இருக்கலாம், தவறில்லை. ஒவ்வொரு இயக்கங்களும் ஒவ்வொரு பணிகளை செய்யலாம், தவறில்லை. காரணம், அனைத்து பணிகளையும் ஒரே இயக்கம் தான் செய்ய முடியும் என்பது சாத்தியமற்ற ஒன்று இன்றைய காலகட்டத்திலே. சண்டை சச்சரவுகள் இல்லாமல் ஒவ்வொரு இயக்கங்களும் அவரவர் பணியை பார்ப்பதிலே தவறுகள் இருக்க முடியாது. அரசியலை பொறுத்தவரை நாம் சிறுபான்மையாக இருக்கக்கூடிய ஒரு தேசத்தில் உரிமைகளை எளிதாக வென்றெடுக்க வேண்டும் என்று சொன்னால் வலிமை பொருந்திய ஒற்றை தலைமை மட்டுமே இருக்க வேண்டும். அந்த ஒற்றை தலைமையாக தமிழகத்திலே மனிதநேய மக்கள் கட்சி மட்டுமே இருக்க வேண்டும் என்று நாம் விரும்புகின்றோம். காரணம் என்னவென்று சொன்னால், ஏற்கனவே கடந்த காலத்திலே உங்களுக்கெல்லாம் தெரியும், முஸ்லிம் லீக் வலிமை பொருந்திய இயக்கமாக இருந்தது, அசைக்க முடியாத சக்தியாக இருந்தது. யாராவது அதை விமர்சித்து விட முடியுமா? அந்த காலகட்டத்திலே அப்துல் சமது சாஹிப் அவர்களும் அப்துல் லத்தீப் சாஹிப் அவர்களும் துரதிர்ஷ்டமாக பிரிந்தார்கள். முஸ்லிம் லீக்குடைய அரசியல் பலம் அன்று குன்றியது, இன்று வரை எழவில்லை. யாராவது இதை மறுக்க முடியுமா? நம்முடைய அன்பிற்கினிய முஸ்லிம் லீக் சகோதரர்கள், தோழர்கள் தவறாக கருதிவிடக் கூடாது. வரலாற்றை வாசிக்கின்றோம், வரலாற்றின் தவறுகளிலிருந்து படிப்பினைகளை பெற வேண்டும் என்று விரும்புகின்றோம். அதனால் தான் நாம் அதை கோடிட்டு காண்பிக்கின்றோம். ஒரு தலைமை சிதறியது, அந்த தலைமையை பூர்த்தி செய்வதற்கு எத்தனை ஆண்டுகள் நாம் காத்திருக்க வேண்டியிருந்தது? சிந்தித்து பார்க்க வேண்டும். இன்று உத்தரப்பிரதேசம் ஒரு மிகப்பெரிய எழுச்சியை பெற்றிருக்கிறது. நடந்து முடிந்த சட்டமன்ற தேர்தலிலே காங்கிரஸ் கட்சிக்கு பாடம் கற்பிக்க வேண்டும் என்ற ஒற்றை முடிவை அங்கே முஸ்லிம்கள் எடுத்தார்கள். எப்படிப்பட்ட முடிவு அது? கடந்த முறை மாயாவதியை ஆட்சி அதிகாரத்திலே அமர்த்தியவர்கள் முஸ்லிம்கள். அந்த மாயாவதி கொடுத்த வாக்குகளை நிறைவேற்றவில்லை. அதே முஸ்லிம்கள் மாயாவதியை நிராகரித்து விட்டு, இடஒதுக்கீட்டிலே துரோகம் செய்த காங்கிரஸை புறக்கணித்து விட்டு சமாஜ்வாதிக்கு வாக்களித்து சமாஜ்வாதியை ஆட்சி அதிகாரத்திலே அமர வைத்திருக்கிறார்கள். அங்கு இன்னொரு அதிசயமும் நடந்திருக்கிறது. பீஸ் பார்ட்டி ஆஃப் இந்தியா என்ற பெயரிலே பல்வேறு அறிவுஜீவிகள் அங்கே உருவாகி ஒன்று சேர்ந்து ஒரு கூட்டணியை அமைத்தார்கள். அந்த கூட்டணியிலே சிறுபான்மை சமுதாயத்தைச் சேர்ந்த அமைப்புகள், பிற்படுத்தப்பட்ட சமுதாயத்தைச் சேர்ந்த அறிவுஜீவிகள், தலித் சமுதாயத்தைச் சேர்ந்த அறிவுஜீவிகள், பழங்குடியின சமுதாயங்களைச் சேர்ந்த அறிவுஜீவிகள், களப்பணியாளர்கள் ஒருங்கிணைந்தார்கள். அதனுடைய விளைவு, பண அதிகாரமிக்க காங்கிரஸ் கட்சியை விட, பண அதிகாரமிக்க பாரதிய ஜனதா கட்சியை விட, அதே போன்ற பணபலத்தை கொண்ட மாயாவதியின் கட்சியை விட எல்லோரும் திரும்பி பார்க்கும் வண்ணமாக அந்த பீஸ் பார்ட்டி ஆஃப் இந்தியாவுடைய கூட்டணி 8 இடங்களிலே வென்றிருக்கிறது. அதிலே 6 இடங்கள் முஸ்லிம்கள், 2 இடங்கள் சகோதர சமுதாயங்களைச் சேர்ந்தவர்கள். ஒட்டுமொத்த வட இந்தியாவும் உத்தரப்பிரதேசத்திலே சமாஜ்வாதி ஆட்சி அமைத்து அகிலேஷ் யாதவ் முதலமைச்சராக வந்ததை பேசிய அளவுக்கு ஒரு சிறுபான்மையினர் முதல் முதலாக இந்திய சுதந்திரத்திற்கு பின்னாலே அங்கு ஒரு கூட்டணி அமைத்து தனித்து நின்று களமாடி பொருளாதார பலம் இல்லாமல், பிரபலங்களுடைய விலாசங்கள் இல்லாமல் 8 இடங்களை பெற்றதை வட இந்தியர்கள் ஆச்சரியத்தோடு பேசிக் கொண்டிருக்கிறார்கள். நான் கடந்த ஒரு வாரமாக டெல்லியிலே முகாமிட்டிருந்தேன். அந்த நேரத்திலே நான் சந்தித்த அறிவுஜீவிகள் இதைத்தான் எங்களிடம் ஆச்சரியமாக பேசினார்கள். இந்தியாவுடைய புகழ்பெற்ற பல்கலைக்கழகமான ஜவஹர்லால் நேரு பல்கலைக்கழகத்துக்கு சென்று அங்குள்ள மாணவ தலைவர்களை சந்தித்து பேசினேன். அங்குள்ள மாணவ தலைவர்கள் சொன்னார்கள், உத்தரப்பிரதேசத்திலே முஸ்லிம்கள் தங்களுக்கு யார் முதலமைச்சராக வர வேண்டும் என்பதையும் தீர்மானித்தார்கள். அதே போன்று தங்களுக்கான அரசியல் அடையாளமும் தேவை என்பதை உணர்ந்து கொண்டு பீஸ் பார்ட்டி ஆஃப் இந்தியாவுடைய கூட்டணிக்கும் வாக்களித்து தங்களுக்கான பிரதிநிதித்துவத்தையும் தேர்ந்தெடுத்திருக்கிறார்கள். இது அரசியல் அறிவியல் பயிலக்கூடிய மாணவர்களுக்கு மத்தியிலே ஒரு மிகப்பெரிய விவாதத்தை ஏற்படுத்தி இருக்கிறது என்பதை அந்த ஜவஹர்லால் நேரு பல்கலைக்கழக மாணவர்கள் எங்களோடு பகிர்ந்து கொண்டார்கள். இதை நான் ஏன் சுட்டிக்காட்டுகிறேன் என்று சொன்னால், 1947க்கு பின்னாலே சுதந்திர இந்தியா மிகப்பெரிய சேதத்தை சந்தித்தது. பழைய வரலாறுகளை அறிந்தவர்களுக்கு ஒன்று தெரியும், இந்தியா சுதந்திரம் அடைந்த அந்த தருணம் ஒரு அமைதியாக தருணமாக இல்லை. ஒரு நிம்மதியான சூழலிலே இந்திய தேசிய கொடியை நேரு அவர்கள் செங்கோட்டையிலே ஏற்றவில்லை. இரத்த ஆறுகள் ஓடியது. இந்திய பாகிஸ்தான் பிரிவினை ஏற்றுக்கொள்ளாதவர்கள் ஒரு புறம் என்ன செய்வதென்று வெடித்தார்கள், இன்னொரு புறம் மதவெறி சக்தி இருந்து அப்பாவி சிறுபான்மை மக்களை அதே போன்று அதைவிட அதிகமாக இந்தியாவிலிருந்து சிறுபான்மை மக்கள் வெட்டி கொல்லப்பட்டார்கள், துரத்தி அடிக்கப்பட்டார்கள், பெண்கள் கற்பழிக்கப்பட்டார்கள். டெல்லியிலிருந்து ரயிலிலே தப்பி கராச்சிக்கு சென்றவர்கள் லட்சக்கணக்கானோர், கராச்சியிலிருந்து தப்பித்து டெல்லிக்கு வந்தவர்கள் லட்சக்கணக்கானோர். இந்திய சுதந்திரம் என்பது லட்சக்கணக்கான மக்களுடைய உயிர்களை இழந்து பெறப்பட்ட என்பது சோகமான உண்மை. முஸ்லிம்களை வழி நடத்துவதற்கு ஆள் இல்லை. எந்த அளவுக்கு என்று சொன்னால், தலைநகர் டெல்லி ரத்தத்திலே குளித்துக் கொண்டிருந்தது. தலைநகர் டெல்லி ரத்தத்திலே குளித்துக் கொண்டிருந்தது. புகழ்பெற்ற ஷாஜஹான் கட்டிய அந்த ஜாமா மஸ்ஜிதை சுற்றிலும் இரத்த ஆறுகள். குற்றுயிரும் கொலையுருமாக முஸ்லிம்கள் RSS பயங்கரவாதிகளால் வெட்டி அடிக்கப்பட்ட ஒரு தருணம். அபுல் கலாம் ஆசாத்தை போன்ற தேசிய தலைவர்கள் பாதிக்கப்பட்டவர்களுக்கு உதவி செய்வதற்காக பரிதவித்து நிற்கிறார்கள். மகாத்மா காந்தியடிகள் கண்ணீரை வடித்துக் கொண்டு துடிக்கிறார்கள். என் இதயம் பிளந்து இந்தியா பாகிஸ்தான் என்று இரு தேசங்கள் உருவாகிவிட்டதே. பாகிஸ்தானிலே உள்ள சிறுபான்மை இந்துக்கள் பாதிக்கப்படுகிறார்கள், இந்தியாவில் இருக்கக்கூடிய சிறுபான்மை முஸ்லிம்கள் பாதிக்கப்படுகிறார்கள், இரண்டு எல்லைகளுக்கு மத்தியிலே அப்பாவி பெண்கள் கற்பழிக்கப்படுகிறார்களே என்று கதறினார்கள். செய்வதறியாத தவித்தார்கள் காந்திஜி அவர்கள். உண்மையான சமூக நல்லிணக்கவாதிகள் அந்த நேரத்திலே அமைதிப்படுத்தக்கூடிய பணிகளில் இருந்தார்கள். அந்த சம்பவத்துடைய பின்னணி அது தனி ஒரு நிகழ்ச்சியாக பேச வேண்டும். இதை நான் ஏன் சுட்டிக்காட்டுகிறேன் என்று சொன்னால், அந்த கலவரங்களிலே பாதிக்கப்பட்ட ஏராளமான முஸ்லிம்கள் இனி இந்தியாவிலே நமக்கு பாதுகாப்பு இருக்காது, அரசியல் ரீதியாக நாம் உரிமைகளை வென்றெடுக்க முடியாது, நமக்கான பாதுகாப்பை நாம் தான் உறுதிப்படுத்திக் கொள்ள வேண்டும் என்று முடிவெடுத்து பலர் பாகிஸ்தான், கிழக்கு பாகிஸ்தானுக்கு மேற்கு பாகிஸ்தானுக்கும் ஓடினார்கள். அதனுடைய விளைவு என்ன தெரியுமா? உத்தரப்பிரதேசத்தையும் பீகாரையும் ஒரு மிகப்பெரிய சக்தி வாய்ந்த தலைமையாக அலங்கரித்துக் கொண்டிருந்த முஸ்லிம்களுக்கு தலைமை பதவி போனது.
அந்த நேரத்திலே சிம்ம குரலாக ஒரு குரல் தமிழ்நாட்டிலிருந்து எழுந்தது. அந்த குரல் தான் கண்ணியமிகு காயிதே மில்லத்தவர்களுடைய குரல். அஞ்ச மாட்டோம், பணிய மாட்டோம், அடங்கிவிட மாட்டோம், எமக்கான உரிமைகளை எமது இந்திய தேசத்திலே நாங்கள் வென்றெடுப்போம் என்று சொல்லி இந்திய யூனியன் முஸ்லிம் லீக்கை ஆரம்பித்தார்கள். அந்த நேரத்திலே உள்துறை அமைச்சராக இருந்தார் சர்தார் வல்லபாய் படேல் அவர்கள். எப்படியாவது காயிதே மில்லத்தை முடக்கிவிட முடியாதா, இந்திய யூனியன் முஸ்லீம் லீக்கை அழித்துவிட முடியாதா என்று அவர்கள் கங்கணம் கட்டி கொண்டிருந்த நேரம். ஒரு உண்மை என்ன தெரியுமா? இந்தியா பாகிஸ்தான் என்ற நாடுகள் பிரிவதற்கு முக்கிய காரணமே சர்தார் வல்லபாய் படேலும் லியாகத் அலி கானும். அவர்கள் இரண்டு பேருடைய தனிப்பட்ட பகைதான் இந்தியா பாகிஸ்தான் என்ற இரண்டு நாடுகள் உருவாவதற்கு காரணம் என்பதை மௌலானா அபுல் கலாம் ஆசாத் அவர்கள் இந்தியா வின்ஸ் ஃப்ரீடம் என்ற நூலிலே அற்புதமாக சுட்டிக்காட்டியிருக்கிறார்கள்.